சல்லா பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அந்த ஆகத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பகுல் செய்திருள்வானா கண்ணியமிக்க முமின்களே ரொம்ப சுபகான ஹூவத்தாலா அவனால் அருளப்பட்ட வேதம் சத்தியமானது என்பதையும் அவன் இந்த உலகத்தில் தந்த மார்க்கமான இஸ்லாம் அது உண்மையானது என்பதையும் அவனால் அனுப்பப்பட்ட நமது உயிரினின் மேலான கண்மணி ரசூலாகி சலாசலம் அவர்கள்தான் உண்மையான தூதர் என்பதற்கு உண்டான ஆதாரமாக அதற்குண்டான அத்தாட்சிகளாக அல்லாஹுத்தாலா அவனுடைய வேதத்தை தந்தான் வேதத்தை தந்தது மாத்திரமல்லாது அந்த வேதத்தின் வழியாக மலை பூட்டக்கூடிய ஆச்சரியமான பல சரித்திரங்களையும் அல்லாஹுத்தாலா அதன் வழியாக சொல்லி காண்பித்தான் அல்லாகுவே கேட்கிறார் அவலம் எக்விம் அவலம் எக்ஹிம் அண்ணா கல்கிதாத்தலாஹி நாம் ஓதி காட்டப்படக்கூடிய இந்த வேதத்தை அவர்கள் மீது இறக்கி வைத்தோமே இது அவர்களுக்கு போதுமானது இல்லையா இந்த அல்லாஹ் கேட்கிறான் இது போதுமானது இல்லையா இந்த அல்லாஹு அல்லாஹு தாலா உண்மையானவன் என்பதற்கு இஸ்லாம் சத்திய ஆர்க்கம் என்பதற்கு அல்லாஹுடைய ஹபீப் அவனுடைய தூதர் என்பதற்கு அதற்குண்டான ஆதாரங்கள் அதே போல் இது போதுமானதா இல்லையா இந்த கருத்தில் அல்லாஹு தாலா கேட்கிறான் கண்ணியமானவர்களே குலான் என்பது சாதாரணமானது என்று கருதிவிடக்கூடாது காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய பேர் அற்புதம் அது இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட தத்துவங்கள் வந்தாலும் சரி எந்த எந்த சட்டங்கள் வந்தாலும் சரி அல்லது எப்படிப்பட்ட இந்த உலகத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஏற்பட்டாலும் சரி அதுவெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது மாறக்கூடியதுதான் எத்தனை நாட்டினுடைய சட்டங்கள் இந்த சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது சட்டங்கள் திருத்தங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறது எத்தனை அறிவியல் விஷயங்கள் இது காலத்தால் மாறி போய் அது இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து இல்லை இல்லை கியாமத்து நான் வரை குரானுடைய எல்லா ஆயாத்துகளும் அது சத்தியமானதும் மாற்றப்பட இயலாது குரான் சரி ஒரு சவால் விட்டது உலகத்தில் இதே போல் ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் கேட்டார் இதே போல் ஒரு வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா யாரிடத்தில் கேட்டான் இலக்கிய துறையிலே மேம்பட்டவர்கள் அதிலே உன்னதமான நிலையை கண்டவர்கள் அதுதான் தங்களுடைய நிலைபாடாக ஆக்கி கொண்டவர்கள் அரபா முடித்து முஸ்தலிபாவுக்கு வந்தால் மினாவுக்கு வந்தால் அவர்கள் எல்லாம் பண்டைய கால தங்களுடைய மூதாதிரிகளை பற்றி எல்லாம் கவிதைகளை படித்துக் கொண்டிருப்பார் சாதாரணமான இயல்பு அவர்களுக்கு அரபுலகத்திலே பெரிய கவிஞன் இருந்தான் இம்ரவுல் கைஸ் என்றவனுடைய பெயர் சல்லுதா கூட சொன்னார்கள் கவிஞர்களுக்கெல்லாம் பெரிய கவிஞன் நரகத்தின் வழிகாட்டின்னு சொன்னான் இந்த இம்ரவுல் கைஸ் இருக்கிறானே சாதாரணமானவன் அல்ல மிகப்பெரிய கவிதையினுடைய வலிமைக்கு சொந்தக்காரன் காரன் இன்றும் கூட அவனுடைய இலக்கிய தரத்திற்காக அவனுடைய நூல்கள் பல இடங்களில் சொல்லி கொடுக்கப்படுகிறது அந்த இம்ரவுள் கைஸ் அவன் தன்னுடைய வார்த்தைகளால் பலரை வேதனைப்படுத்தி இருக்கிறான் பலரை வீழ்த்தி இருக்கிறான் ஒய்யாரத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறான் அவனால் வீழ்த்தப்பட்ட அந்த விரோதிகளிலே இரண்டு பேர் குறி வைத்து அவனை ஒரு தடவை ஒரு காட்டுப் காட்டுப்பகுதியில் ஆக்கி விட்டார் காட்டு பகுதியிலே அவனை கொலை செய்வதற்காக அந்த இரண்டு பேர் முற்படுகிறார் கை இம்ரவுல் கை சொன்னான் எனக்கு ஒரே ஒரு ஆசை நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கிறது அதை கொண்டு போய் வீட்டுல மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னான் போகிறான் அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு ஆசை அதனால இதை எழுதி கொடுத்தா என்ன இருக்கிறது சரி எழுதி கொடுன்னு இவங்களுக்கு பெரிய செய்தி ஒண்ணும் அதுல அதுல என்ன இருந்தது கைசி பார்த்தாங்களுக்கு இரண்டு பெண் மக்களே உங்களின் தகப்பனார் இந்த ஒரு வார்த்தை தான் இருந்துச்சு அவங்க பார்த்தாங்க சரியின் வீட்டுல கொண்டு போய் கொடுத்தாங்க வீட்டுல அவனுடைய ரெண்டு பெண் மக்கள் உலக்கையை வைத்து எடுத்து கொண்டிருந்தார் இதை கொண்டு போய் கொடுத்த உடனே மூத்தவள் அந்த வாசகத்தை பார்த்து அடுத்து அடி ஏற்றினான் கத்தியிலும் காத்திலை நீலிக்குமா இம்ரவுல் கைசின் இரண்டு பெண் மக்களே உங்களின் தகப்பனார் என்று மாத்திரம் எழுதப்பட்டிருந்தது கொல்லப்பட்டு விட்டான் கொந்த இரண்டு பேர் உங்கள் முன்னால் அடுத்தவள் முடிக்கிறார் ஆகவே அந்த இரண்டு பேரையும் நீங்கள் கொன்று விடுங்கள் என்று முடிக்கிறார் ரெண்டு பேர் அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க என்பது வரல அருமையானவர்களே எப்படிப்பட்ட இலக்கிய ஆற்றல் இருந்தால் முதல் அடியை வைத்து முற்று பெறாத ஈரடியை அதனுடைய முழு பொருளை உணர்ந்து அதை ஈரடியை ஏற்றுவதற்கும் அதே போல ஒரு பிற்பகுதி இப்படி அமைய வேண்டுமானால் அதனுடைய முற்பகுதி எப்படி இருக்க வேண்டும் என்றும் தெரிந்த ஆற்றல் உள்ள இலக்கியவாதிகள் அந்த மொழியிலே விற்பன்னர்கள் நிறைந்தவர்களிடத்தில் குரானை சொன்னான் இதுபோல் ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள் இன்ன கௌசர் இந்த மூன்று நடிகை காபாவில் எழுதி தொங்க போட்டு இருந்தார்கள் அதை பார்த்த அந்த காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர்கள் வந்து சொன்னார்கள் மிகப்பெரிய மகாதா இல்லா கௌரல் பசர் மகாதா கௌரல் பஸர் இது மனித சொல்லல்ல இது மனித வார்த்தை அல்ல என்று ஒப்புக்கொண்டார் உறுமையானவர்களே குரானுடைய மகத்துவத்தை புரிய வேண்டிய அளவிற்கு நாம் புரியவில்லை அவ்வளவு உன்னதமானது காலங்களையும் கடந்து நிற்கக்கூடியது அல்லாஹுவினால் ஓதப்பட்டது உலகத்தில் உள்ள வேதங்கள் எல்லாம் அது கொடுக்கப்பட்டதுதான் அது ஓதப்பட்டது குரான் குரான் என்பது அது மாத்திரமல்ல அறிவு திறன் படைத்த எவராலும் மறுக்க இயலாத ஏராளமான சான்றுகளை எல்லாம் குரான் சிவில் சொல்லி காண்பிக்கிறான் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நபியுல்லாஹ் நூக நபி அரை செலலாம் அவர்கள் நூக நபி அரைசலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு ஆண்டு காலம் இந்த உலகத்தை அவர்கள் வாழ்ந்தார்கள் அவர்கள் மக்களிடத்தில் மார்க்கத்தை சொன்ன நேரத்தில் தொந்தரவு தொந்தரவு இப்படி அப்படி அல்ல கடுமையான தொந்தரவு நூகு என்கிற சூறாவில் அல்லாஹ் சொல்கிறான் இன்னி தாவூந்து கௌமிய நெய்வ வனஹாரா பலம் எசைதுகும் துவா இ இல்லா சிறாரா இரவுகளாக நான் பிரச்சாரம் செய்தேன் காதல வந்து கையை வச்சு அடைஞ்சுக்கிட்டார் சொல்வதை கேட்பதே இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் காலம் வாழ்ந்தார் ஒரு தொள்ளாயிரம் வருஷம் பிரச்சாரம் சாதாரணமானது சாதாரணமானதாது எத்தனை ஆண்டு காலம் அது ஒரு நாள் இருநாளா ஒருவரம் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தவர் ஆனால் கடுமையாக அவர்களை கேலை செய்தார்கள் நோவினை கொடுத்தார்கள் எள்ளி நகையாடினார்கள் தொந்தரவு கொடுத்தார்கள் கடைசியில நோவனை சில அல்லாட்ட சொன்னாங்க ரப்பே கொஞ்ச காலம் இல்லையே தொள்ளாயிரம் வருஷத்திற்கு மேல் இவங்களுக்கு இப்படிப்பட்ட தீனை சொல்லிட்டேன் கேட்கிற மாதிரி தெரியல இவன் மாத்திர இல்ல சந்ததி கூட பெற மாதிரி தெரியல எனக்கு பார்த்தா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா சொன்னான் ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னான் அதற்கு நூலை செல்லாம் ரப்பினுடைய உத்தரவுக்கு ஏற்ப கப்பல் கட்டினாங்க உருவானா ஏற்கனவே கேள்வி பண்றாரு இந்த ஒரு நிலத்துல போய் கப்பல் கட்டினா நூகு நபியினுடைய கப்பல் நூகுடைய கப்பலை பாருங்கள் அது தரையில் ஓடக்கூடிய கப்பல் என்னதை பிரச்சாரம் செய்தார்கள் கேலி செய்தார் ஆனால் இவங்க அதை பார்க்கல அல்லாவுடைய உத்தரவு என்பதற்காக ஒரு கப்பலை கட்டினார் இந்த வரலாறு அது கடைசியா அல்லாஹு தாலா எப்பொழுது தன்னுடைய கட்டளை நிறைவேறும் கப்பல் கட்டி முடிப்பார்கள் என்று ஒரு நிலை முடிந்த உடனே வானம் பீத்துக்கொண்டு வெளிப்படுத்தியதோ என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் வெள்ள வெள்ளம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடார்கள் இப்படி அப்படி இல்லை வெள்ளம் அப்படி ஒரு வெள்ள பிரளயம் உலகமே அழிந்து போனது அதுதான் உண்மை உலகமே அழிந்து போனது இரண்டாம் ஆதம் நூஹ் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு கப்பலில் யார் ஏறினார்களோ அவங்க மாத்திரம்தான் இன்னைக்கு உலகத்தில் உள்ள சந்ததிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கப்பலில் ஏறியவர்கள் ஏறிய உயிரினங்கள் அவைகள் மாத்திரம்தான் உலகத்தில் அதில் அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை சொல்கிறான் ஃபா அன்ஜைனாஹு வா அஸ்ஹாபஸ் ஸஃபீனதி வ ஜஅன்னாஹா ஆயத்தல் ஆலமீன் நூவரை இஸ்லாமையும் அவரோடு கப்பலில் இருந்தவர்களையும் நாம் காப்பாற்றினோ ஏறி அந்த கப்பலை உலகத்திற்கு அத்தாட்சியாக நாம் ஆக்கியிருக்கிறோம்னு சொன்ன ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் அதை பற்றி குரான் சொல்கிறது அதை பற்றி குரான் செரீம் சொல்லி காண்பிக்கிறது அருமையானவர்களே சரித்திர ஆசிரியர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இதை உண்மை என்று கண்டிருக்கிறார்கள் என்பது ஏராளமான தெளிவிற்குரியது ஒண்ணு நேரம் ஆயிரு செல்ல செல்லுமை அவர்களை பிடிக்காதவர்கள் மார்க்கத்தினுடைய பலவிதமான கருத்துக்களுக்கு விரோதமான கருத்தை சொன்ன சரித்திர ஆசிரியர்களும் கூட இந்த செய்தியை உண்மைப்படுத்தியிருக்கிறார் இந்த செய்தியை துருக்கியிலே உள்ள துருக்கியிலே உள்ள யாரிடத்திலும் எழுத படிக்க படிக்காத நாயகம் அவர்கள் எல்லா ஞானத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தார் யாரிடத்திலும் சென்று அவர்கள் எழுதவோ படிக்கவோ படிக்காத நாயகம் ஆனாலும் இந்த செய்தியை சொன்னார்கள் ஜூதி மலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலை துருக்கியிலே உள்ள போத்தான் என்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிறது போத்தான் என்ற மாவட்டம் ரோமாபுரியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அவருக்கு சொல்லப்பட்டது இப்படிப்பட்ட பனிப்பாறைகளுக்கு இடையிலே ஒரு கப்பல் இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு ரோமாபுரியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அதை போய் பார்த்து வந்து அவன் அதை பற்றி ஒரு நூலில் எழுதி அந்த நூல் இன்றைய காலகட்டத்திலே இல்மாசின் என்ற ஒரு பெயரால் அந்த நூல் இருக்கிறது ரோமாபுரி மன்னன் பார்த்து வந்த செய்தி அதில் அறிந்திருக்கிறார் சமீபத்தில் கிடைத்த ஒரு தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அமெரிக்காவில் இருந்து மலை ஏறக்கூடிய அந்த மறைக்குழு மலை ஏறக்கூடியவர்கள் ஆறு பேர் கொண்ட அந்த மலைக்குழு மலையிலே அவர்கள் ஏறுகிறார்கள் ஆச்சரியகரமான பல தகவல்களை காடுகளிலே மலைகளிலே ஆச்சரியமான தகவல்களை கண்டெடுக்கக்கூடிய அந்த மலை ஏறக்கூடிய குடியு குழு கிழக்கு துருக்கியிலே உள்ள பதினாறு பதினேழாயிரம் அடி உயரம் உள்ள அந்த மலையிலே பனிப்பாறைகளுக்கு இடையிலே அந்த கப்பல் இருப்பதை உறுதி செய்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அதை பனிப்பாறைகளுக்கு இடையிலே இப்படிப்பட்ட ஒரு கப்பல் இருப்பது என்பதை சரித்திர ஆசிரியர்கள் எழுதி காண்பிக்கிறார் குரான் அல்லாத வேறு எந்த ஒரு நூலுமோ வேறு எதுவுமே இந்த செய்தியை சொல்லவில்லை இந்த செய்தியை சொன்னது குரான் மாத்திரம்தான் அருமையானவர்களே புத்திசாலிகளுக்கு படிப்பினை அல்லாஹுடைய வேதம் என்பதற்கான ஆதாரம் இஸ்லாமிய மார்க்கம் சத்தியமானது என்பதை நிரூபிக்கக்கூடிய வலிமையான மறைப்புற்றக்கூடிய சான்றுகள் ஏராளமாக அல்லாஹ் குரான் சதீபர்களை சொன்னார் குராவுடைய உடலை பாதுகாத்து வைத்தது போதாதான் தான் சொன்னது ஏற்கனவே கிறிஸ்தவர்களை வேதமா அறியப்படக்கூடிய இந்த ஆகமத்திலே நாலு இருபத்தி எட்டுல அதிலே சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால் பார்வோனும் அவனுடைய பட்டாளங்களும் அடிக்கப்பட்டது அவ்வளவுதான் செய்து ஆனால் குரு அவனுடைய சடலத்தை பற்றியோ அதை பாதுகாத்து வைத்தது பற்றியோ எதிலையும் சொல்லப்படவில்லை செல்லந்தாறை செல்ல மாத்திரம்தான் சொன்னார் எவத்துக்கு அவங்க போனதும் இல்லை சல்லாஹ் மாத்திரம்தான் சொன்னார்கள் குரான் மாத்திரம்தான் சொன்னது ஆனால் இன்றும் கூட அது பிறாவுனுடைய சடலம் என்பதற்கும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது அல்லாஹ் குரான் சரி பிற பற்றி சொன்னான் அழித்தான் அல்லாஹ் சொன்னான் பிற சாக சாகமாட்டான் நினைச்சிட்டு இருந்தாங்களாம் அன்னைக்கு உள்ளவனுங்க எல்லாம் இவன் பெரிய ஆண்டவன் சாகமாட்டான் நினைச்சிட்டு இருந்தான் அல்லாஹ் குரான்ல சொல்றான் அகருக்குனா ஆள பிறாவனை அழுத்தன் தந்துருன் எல்லாரும் கண் முன்னாலையும் அவனை காட்டி காட்டி அல்ல தண்ணியில முக்கிய எடுத்தான் அவன் சாகிறதே எல்லாரும் முன்னாலையும் அல்ல காண்பித்தான் என்ன அவனு அவ்வளவு நம்பி இருந்தான் இவன் நினைச்சிட்டு இருந்தான் மௌத்து வராது ரப்புக்கு முதல் ஆதார்ல சொன்னான் நாங்க ரப்புன்னு சொன்னா அதனாலே அல்லாஹுத்தால அவனை எல்லார் கண் முன்னாலும் அவனை மூல் கிடைக்க செய்தோ என்று குரான் சொல்கிறார் அந்த பிராவுனுடைய சடலத்தை அல்லாஹுத்தாலா பாதுகாத்து வைப்பதாக குரானிலே வாக்களித்தான் இன்றும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு இன்றும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது குரானை தவிர வேறு எந்த நூல்களிலேயும் சொல்லப்படவில்லை ஏன் முன்னால் சுரானுடைய உடல் அழிக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்துவத்தினுடைய வேதம் அவருடைய வேதமாக நம்பக்கூடிய அந்த ஆகமத்திலே கூட அழிக்கப்பட்டதை சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாது அவருடைய உடல் பாதுகாத்து வைக்கப்பட்டதை சொல்லப்படவில்லை குரான் அல்லாஹுடைய வேதம் என்பதற்குண்டான ஆதாரம் நாம் விளக்க வேண்டும் அல்ல சொன்னான் பெரிய அத்தாட்சி அருமையானவர்களை காலங்களை கடந்த காலகட்டத்திலே கூட குரானுடைய அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது சமீபத்திலே ஒரு நடந்த ஒரு நிகழ்வு சூர சூற யூசுலை அவங்க பேரால விழுந்த சூறா இருக்கிறதே பலரும் விரும்பி ஓதக்கூடிய ஒரு சூரத்து அது சூரத்தது செய்துனா உமர் ஹத்தாவுதான் சுபத்துறையில் அதிகமாக சூற யூசு ஓடுவாங்க அல்லாஹுத்தாலா அசஸ் என்று சொன்ன காரணத்தினாலே அதிலே பல்வேறு படிப்பினைக்குரிய செய்திகள் அதிலே ஒரு செய்தி நாம் எல்லாம் அறிந்ததுதான் யூசு அலி சலாத்து காணாம போயிட்டாங்க நாற்பது வருஷம் ஆச்சு யாக்கு அலிஸ்லாம் மகனார் அழுது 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 பார்வை கண் அவர்களுக்கு பார்வை இல்லாமல் ஆகிவிட்டது என்று குரான் சொல்கிறார் அதுக்கு பிறகு இங்கிருந்து தேடி போனாங்க சகோதரர்கள் எகிப்திலே அவர்கள் பொறுப்பிலே இருக்கிறார்கள் முதல்ல இவங்கதான் யூசு அலி இஸ்லாம் தெரியல அடையாளம் அவங்களுக்கு தெரியல அதுக்கு பின்னால் அவர்களுக்கு அடையாளம் தெரிந்ததற்கு பின்னாலே அவர்கள் பல்வேறு சம்பவங்கள் இடையிலே நடந்தது சம் அதுக்கு பின்னாலே அவங்க சொன்னாங்களாம் சகோதரர்கள்லாம் போய் சொன்னாங்களாம் என்னுடைய தகப்பனார் உங்களை தேடி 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 அழுது கண்ணிலே விழுந்து விட்டது பார்வை இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு சொன்னாங்க யூசு அலிசலாம் சொன்னாங்களாம் அப்படியா என்னுடைய இந்த சட்டையை எடுத்து கொண்டு போய் தகப்பனாருடைய மேல போடுங்க அவங்க முகத்துல போடுங்க பார்வை வந்துவிடும் என்று சொன்னார் இதை பத்தி ஒருவர் ஆய்வு செய்து இருக்கிறார் இது என்ன சட்டை பா கண்ணுல போட்டா மேல போட்டா பார்வை வந்துரும்னா அது விளங்க தெரியில்லானா செய்தி இருக்குது எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இதை பத்தி ஆய்வு செய்து இருக்கிறார் சமீபத்துல இந்த ஆய்வுனுடைய வெளிப்பாடு வந்திருக்கிறது என்ன சட்டை முகத்துல போட்டா பார்வை வரும்னா சட்டைக்குள்ள என்ன இருக்குது சட்டைக்குள்ள அப்படி என்ன இருக்குது நீண்ட நெடுங்காலமாக நாற்பது வயதை தாண்டியவர்களுக்கு கண்ணில் ஏற்படக்கூடிய புரை அல்லது வெள்ளை திரை இதற்கெல்லாம் அறுவை சிகிச்சை மாத்திரம்தான் அதற்குண்டான ஒரே தீர்வாக இருந்தது ஆனால் இன்றைய காலகட்டத்திலே சொட்டு மருந்து வந்துருச்சு இந்த சொட்டு மருந்தினுடைய நிலைப்பாடுகளிலே அந்த எகிப்தை சார்ந்த அந்த ஆய்வாளர் ஆராய்ச்சியாளர் சொல்கிறார் குரான் இந்த செய்தி எனக்கு உணர்த்தி கொண்டு இது என்ன இது சட்டை திருபார் முகத்துல போட்டாங்க பாலு வந்துருச்சுன்னா இது என்ன என்ன அது விஷயம் எனவே நான் ஆய்வு செய்தேன் சட்டையில என்ன இருக்குது ஓட்ட சட்டையில என்ன இருக்குங்க ஓட்ட சட்டையில சட்டையினுடைய வியல்வையினுடைய வாசனையோ அல்லது நாட்டமோ அல்லது வியர்வையினுடைய நிலை இருக்கும் அவர் இந்த வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார் வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார் ஆய்வு செய்து பார்த்து முதலாவது பார்வை குன்றிய எலிகளுக்கு அதை பற்றி உண்டான ஒரு நிலையிலே அதை சொட்டு மருந்து ஹாக்கி ஏதாவது வேர் ஊற்றி கண்ணு சொன்ன உடனே சில பேர் ஏதாவது புத்தகத்துல படிச்ச உடனே அது கருஞ்சீரகத்தை சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லதுன்னா ஒத்தமா எடுத்து வாயில போட்டா எல்லா உடம்புக்கு அதை ஏத்துக்கிறாரு உடம்புல மூணு வகையான உடம்பு இருக்குது சூடு உடம்பு இருக்குது குளிர்ச்சியான உடம்பு இருக்குது பித்த உடம்புன்னு இருக்குது அல்லவா அந்த உடல்நிலைக்கு ஏற்ப அந்த பொருள்களை முறையா சாப்பிட்டா அது பலனளிக்கும் அதனால இவர் அந்த பற்றி ஆய்வு செய்கிறார் ஆய்வு செய்து அதை பற்றிய நிலையை எடுத்து கடைசியில அமெரிக்காவில் பின்பு ஐரோப்பாவில் நீண்ட நிலைகளுக்குள்ளது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரானிக்கு மெடிசன் என்று நாம் தளங்களில் பார்த்தால் அதை பற்றி செய்திருக்கிறார் குரானிக் மெடிசன் என்று கடைசியாக ஆஸ்திரேலியாவிலே குரானிக்கு மெடிசன் என்ற பெயரால் ஆய்வு செய்தார் அதுக்கு பிறகு சுவிட்சர்லாந்திலே உள்ள ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு அதை கொடுக்கிறார் அந்த சொட்டு மருந்து அதை சொட்டு மருந்தை கொடுத்து அதற்கு பிறகு கண்ணிலே புறையோடிய நிலையிலே உள்ள கண்ணுக்கு அந்த சொட்டு மருந்து போடப்படும் பொழுது அது பார்வையை தருகிறது என்ற ஒரு செய்தியை நான் வெளிப்படுத்தினேன் என்றால் அதற்குண்டான் அடித்தளம் புறான் என்று சொல்கிறார் காலங்களையும் கடந்தும் கூட குரானுடைய பேர் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது நாம் தான் பாராமுகமாக இருக்கிறோம் அல்லாஹ் குரானிலே கேட்பதை போல அப்பலா இதை தப்பது குரான் குரானை யோசிக்க வேண்டாமா அம்மாலா குழு உள்ளங்களில் அவர்களுக்கு பூண்டு போடப்பட்டிருக்கிறதா இந்த அல்லா கேட்கிறார் அவ்வளவு அற்புதமான செய்திகளை அல்லாஹுடைய வல்லமையையும் உள்ளமையையும் அந்த குரானுடைய உண்மை தன்மையை வெளிநிறுத்துவதற்கு அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் குரானிலே சொன்னான் குரானுடைய மகத்துவத்தை விளங்கும் நசீவை நம் எல்லோருக்கும் தந்தருள் வரிவான் அதனுடைய மேன்மை அல்லா நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆக்கி வைத்து அதிகம் அதிகம் குரானை ஓதுவதற்கும் அது சொல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்களை விளங்கி வாழ்க்கையில் செயல்படுவதற்கும் அல்லா அசீவை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார்